நம்ம நிலக்கடலை பருப்பு வாங்கி வச்சுருக்கோம், வறுக்காத பருப்பு. இன்றைக்கி இதை வந்து நம்ம வச்சு மசாலா கடலை பருப்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இதில் கல் ஏதாவது கிடக்கும், நம்ம முதல்ல நல்லா பார்த்து எடுத்துக்கிறணும். ஏன்னா ஒன்று ரெண்டு கல் கிடக்க சான்ஸ் இருக்குது. அதை நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பருப்பை வந்து வறுக்கக்கூடாது. வறுக்காமல் இதிலே நம்ம மசாலா சேர்க்கணும். நம்ம வந்து கடல பருப்பை எடுத்து வச்சுருக்கோம், அதில் போட்டுக்கிடுவோம். இப்போ இதில் வந்து கடல மாவு போட்டுக்கிடுவோம். கடல மாவு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், காணலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து பச்சரிசி மாவு, காரத்துக்கு மிளகாய் பொடி, இதுக்கு தேவைக்கு உப்பு. உப்பு ரொம்ப ஒன்றும் போட்டுற வேண்டாம். இது பெருங்காயம், தூள் பெருங்காயம் தான் போட முடியும். இப்போ இதை எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி பிரட்டி விட்டுக்கிறணும். இப்போ நம்ம தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். இது வந்து பொழு பொழு பொழுன்னு இருக்கணும், புட்டு மாவு மாதிரி. கெட்டி ஆயிடக்கூடாது. கெட்டி ஆகுச்சுன்னா நம்ம கடல மாவாது பச்சரிசி மாவாது போட்டுறணும். இதை நல்லா பொழு பொழுன்னு நம்ம பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம வெள்ளைப்பூடு இடித்து வச்சுருக்கோம். இதை போட்டு நம்ம வந்து நல்லா இதோட சேர்த்து பிணைஞ்சிடணும். ஏன்னா இந்த வெள்ளைப்பூடும் வெங்காயம் கணக்காத்தேன் நல்லா தண்ணி விடும். நம்ம இதில் வந்து ஒட்டுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கிறணும். நல்லா ஒரு மணமாக இருக்கும் வெள்ளைப்பூடு. நம்ம வந்து கடலப்பருப்பு சாப்பிடும் போது நல்ல ஒரு மணத்தில் இருக்கும். வெள்ளைப்பூடை வந்து தட்டி போடணும், விழுதா போடக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற்றி கொடுக்குறோம். இது ஒன்று ரெண்டு முழுசாக கிடந்துச்சுன்னா சேர்ந்து சேர்ந்து கிடக்கும். மூணு பருப்பு நாலு பருப்போட சேர்ந்து கிடக்கும். அதை வந்து நம்ம கரண்டியை வச்சு அப்படி வெந்துக்கிட்டு இருக்கும் போதே குத்தி விட்டோம்னா உடஞ்சிரும். இது நல்லா வேகட்டும். இதை வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த ஒன்று ரெண்டு சேர்ந்து மூணு பருப்பு நாலு பருப்புன்னு சேர்ந்து சேர்ந்து இருக்கும். அதை வந்து இப்படி நம்ம உடச்சி விட்டுறணும். வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா மணமாக இருக்கும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஓரளவு நம்ம வந்து வெந்த உடனே நமக்கே தெரியும், ஒரு சலசலன்னு இருக்கும். அப்போ நம்ம எடுத்துடணும். இந்த நேரத்தில் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை இதில் போட்டுட்டு அப்படியே அரிச்சு அள்ள வேண்டியதான். நல்லா வாசமாக இருக்கும். நமக்கு வந்து கருவேப்பிலை நம்ம வெள்ளைப்பூடெல்லாம் தட்டி போட்டிருக்கோம்ல, நல்லா மணக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும், நம்ம அரிச்சு எடுத்துருவோம்.
நம்ம கொஞ்சம் அவசரமாகவே இதை எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கருகாமல் வரும். கொஞ்சம் நல்லா ஒரு இந்த இதெல்லாம் அடங்கட்டும், நம்ம கொதி அடங்கட்டும் நினச்சோம்னா க பருப்பு வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கணும் பார்க்க. நம்ம மசாலா கடலை பருப்பு வீட்டிலேயே நம்ம செஞ்சிட்டோம். நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்கு. நல்லா ஆறணும். சூடாக இருக்குது, நம்ம கைகிட்ட பிடிக்க முடியாத அளவுக்கு சூடு இருக்குது. இந்த மாதிரி இருக்குதுன்னா நம்ம வந்து இதை உடச்சி விட்டுக்கலாம். சாப்பிடும்போதும் உடச்சிக்கலாம், நம்ம உடச்சி விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம முடிஞ்ச அளவு வந்து நம்ம வந்து மாவை வந்து கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு பொழு பொழுன்னு புட்டு மாதிரி பிணைஞ்சிக்கிட்டோம்னா நம்ம ஊற்றி விடுற போது கலக்கமாக விழும். நம்ம தண்ணி கூடிக்கிருச்சு அப்படின்னா கெட்டி கெட்டியாக கெட்டி கெட்டியாக விழும். நம்ம பிச்சு எடுக்கும்போது பருப்பு தனியாக அந்த மாவு ஒட்டி இருக்கிற மாவு தனியாக வந்துடும். இதெல்லாம் வந்து நல்லாவே மொறு மொறுன்னு இருக்குது. இங்கே சடக்கு சடக்குன்னு கேட்குது. இன்னும் நல்லா ஆறலை, அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. இன்னும் ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்கும். கடையில் வாங்குற பக்கோடா மாதிரியே நம்ம க மசாலா கலப்பு மாதிரியே இருக்கும். கடையில் வந்து சில பேர் கலர் பொடி போடுவாங்க. கலர் பொடி போட்டு செய்யும் போது கடலப்பருப்பு வந்து நமக்கு மசாலா கடலப்பருப்பு அப்படின்னாலே சிவப்பு கலரில் இருக்கும். அது ஃபுல்லாக காரத்துக்காக போட்ட சில்லி பொடி கிடையாது, அது வந்து கலர் பொடி. அந்த கலர் பொடியை போடும்போது கலர் வந்து சிகப்பாயிரும். இது வந்து நமக்கு ஒரிஜினலாக எதுவுமே போடாமல் கடலை மாவு பச்சரிசி மாவு போட்டிருக்கோம். இஞ்சியை வந்து தட்டி போட்டிருக்கோம், அரைச்சி ஊற்றலை. சும்மா இது பேருக்காக கருவேப்பிலையை வந்து தாளித்து இதில் அள்ளி போட்டிருக்கேன் ஒரு அழகுக்காக. வேணும்னா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். நம்ம கண்டிப்பாக நம்ம மசாலா கடலைப்பருப்புல அந்த கருவேப்பிலை போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை வந்து எண்ணெயில் போட்டு இப்படி பொறு பொறுன்னு இருக்கிறத சேர்த்தே நான் சாப்பிடுவேன். அதனால நான் வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் இந்த வெள்ளைப்பூண்டு தொலியோடு தான் போடணும். வெள்ளைப்பூடை தொலி இல்லாமல் உரிச்சிட்டு தட்டி போடக்கூடாது. அப்படி போட்டோம்னா நமக்கு அது வந்து மொறு மொறுன்னு வராது, பதமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். இது பருப்போடு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ருசியாகவும் நல்லா ஒரு வா மணத்தோடையும் இருக்குது. நம்ம வீட்டிலேயே கடலப்பருப்பு அரை கிலோவோ ஒரு கிலோவோ வாங்கி இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லா வார கணக்கில் வரும். மாதத்த கணக்கில் வச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு நாலு நாள் மூணு நாளைக்கு கூட அதை வச்சு சாப்பிட்டா கூட போதும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி கொடுத்தோம்னா சாப்பாட்டுக்கு நல்லா தொட்டுக்கிட்டே நல்லா சாப்பிடுவாங்க. பழைய கஞ்சிக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.